Ipl தொடரின் நாற்பத்து ஏழாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன்கள் அடித்துள்ளது. அதிகபட்சமாக சுப்மன் கில் எண்பத்து நான்கு ரன்கள் எடுத்தார். ராஜஸ்தான் தரப்பில் தீக்ஷனா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனையடுத்து ராஜஸ்தான் அணியின் தொடக்க வீரர்களாக ஜெய்ஸ்வால், வைபவ் களமிறங்கினர். தொடக்கம் முதலே இருவரும் அதிரடியாக விளையாடினர். தொடர்ந்து அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த ராஜஸ்தான் அணியின் பதினான்கு வயது வீரர் வைபவ் முப்பத்தைந்து பந்தில் சதம் விளாசி அசத்தினார். அவர் நூற்றொன்று ரன்கள் எடுத்த நிலையில் போல்ட் ஆகி வெளியேறினார். இந்த ஜோடி முதல் விக்கெட்டுக்கு நூற்று அறுபத்து ஆறு ரன்கள் குவித்தது. அடுத்த சிறிது நேரத்தில் ஜெய்ஸ்வால் அரை சதம் விளாசினார். அடுத்து வந்த நிதிஷ் ராணா நான்கு ரன்னில் ஆட்டமிழந்தார். இதனைத் தொடர்ந்து ஜெய்ஸ்வாலுடன் கேப்டன் ரியான் பராக் ஜோடி சேர்ந்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றனர். இறுதியில் ராஜஸ்தான் அணி பதினைந்து புள்ளி ஐந்து ஓவர்களில் இருநூற்று பன்னிரண்டு ரன்கள் எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.